நண்பர்களுக்கு வணக்கம். மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி அடுக்கடுக்காக வந்து கொண்டிருக்கிறது. என்ன தகவல் அப்படின்னா, மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பணி வழங்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு. நம்ம கட்டாயம் இந்த கோரிக்கையை வைத்ததால் நம்ம வந்து அவருக்கு வந்து நன்றி கடன் பட்டவர்கள் தான். நம்ம நல்ல விஷயத்தை யாராக இருந்தாலும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். இவருக்கு நம்மளுடைய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். இவருடைய முழு கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களில் பலர் ஆசிரியர் பணிக்காக வயது உச்சவரம்பை நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு பணி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. நண்பர்களே, மிக மிக முக்கியமானது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. பணிக்காக வயது உச்சவரம்பை நெருங்கி கொண்டிருக்கிற ஒரு நிலை அப்படிங்கிறத குறிப்பாக சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் நிறைய ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயது வந்து கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தேர்ச்சி பெற்று 8 ஆண்டுகள் இருக்கிற ஒரு நிலையில் நம்ம வயதை கடந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நம்மளுடைய எதிர்பார்ப்பை டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து கோரிக்கையாக விடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து நம்ம நன்றியை வந்து நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஏக்கம் தாகம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு வந்து தெரிந்திருக்கிறது. நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.